வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கா நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த சந்தைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா பழனி டு தாராபுரம் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அலங்கியம் ரூட் அப்படின்னு சொல்லி பஸ்ஸில் கேட்டுக்க வேண்டியதான். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நரிக்கல்பட்டியில் நீங்கள் இறங்கிக்கலாம். லோக்கல் பஸ்ஸும் நிறைய வந்துட்டுருக்கு இந்த பக்கம். நம்ம சந்தைக்கு நிறைய ஆடுகள், கிடாய்கள், செம்மறி குட்டிகள், நல்ல மோள கிடாய்கள் இந்த மாதிரி நிறைய வந்திருந்ததுங்க இந்த வாரம். ஆனால் வந்து விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிக விலையெல்லாம் இந்த வாரமும் இல்லை. ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்தது. நிறைய வரத்து அதிகமாக இருந்தனால உங்களுக்கு அதிகமாக விலை போகலை. குட்டிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபா குறைச்சலாக தான் வந்து விலை போச்சு. பத்தாயிரரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய குட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த வாரம் போச்சுங்க சந்தையில். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வச்சுருக்காங்க. வியாபாரி வந்து விலை கேட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க விலை சொன்ன விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி எட்டாயிரரூவா கரையத்துக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்க அந்த வெள்ளை குட்டி அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த வியாபாரி அவர் எட்டாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். நம்ம வியாபாரி வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டுக்கு கிடைக்குமான்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் கொடுக்கல. இந்த மாதிரி நல்ல ஒரு சைஸான குட்டிகள், அதாவது கறி கடைக்கு தேவையான குட்டிகள்லாம் நிறைய வந்துருந்துச்சுங்க. ஒரு குட்டி விலை எட்டாயிரரூவா சொல்லிகிட்ருக்காங்க. கட்டுங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடா வந்து வாங்கிட்டாங்க. அந்த ஐயா வாங்கிட்டு போகிறாங்க விசேஷத்துக்கு. இந்த கிடாயோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வியாபாரி அவங்க சொல்லிகிட்டு இருந்த விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது முடிஞ்ச விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதை வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இவங்க கரையை முடிச்சிருக்காங்க.
கார்த்தி, ரெண்டு எவ்வளோ?
பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து நல்ல மோளை கடா, நல்ல பெரிய சைஸ் கடாய்ங்க. உயிரடையே ஒரு முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வர மாதிரி இருந்தது சைஸு. முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோவுக்கு மேலே தாராளமாக வரும். ஒரு சின்ன பையன் வச்சுருந்தா அப்படி தம்பி. அதோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து இருபத்தி ஓராயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தா அப்படி தம்பி. ஆனால் இந்த வியாபாரி சும்மா அவர்கிட்ட ஒரு ஆறாயிரரூவாய்க்கு கொடுன்னு விளையாட்டுக்கு வேண்டி விளையாடிட்டு இருந்தாருங்க. இந்த மாதிரியான பெரிய பெரிய சைஸ் கிடாய்கள்லாம் வந்து நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைங்கன்னா வந்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கருங்குட்டிகள் இந்த வாரம் ஒன்றும் ஏடுபடலைங்க. ஆடி மாதம் முடிஞ்சனால விலை போகலை. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடு கூட இருக்கக்கூடிய அந்த ரெண்டு குட்டி, இந்த ஆடை மட்டும் தனியாக வந்து வியாபாரி கேட்டுட்ருக்காரு. அதோட விலை என்னென்னா ஒம்பதாயிரரூவா கேட்டுட்ருக்காங்க. ஒம்பதாயிரரூவாய்க்கு வேணும், ஒம்பதாயிரரூவா பணம் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. வியாபாரி வந்து ஒரு எட்டாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு கேட்டுட்ருக்காரு. அது ரெண்டும் சேர்த்து பிடிச்சிட்டு போங்க, பதினாலாயிரரூவா கொடுங்கன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த செம்மறி குட்டிகள் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு, நல்லா பெருவெட்டு தான். ஆனால் விலை இல்லாதனால வந்து இந்த தடவை கொஞ்சம் குறைச்சி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அஞ்சு குட்டி ஆறு குட்டியாக பிரித்து கேட்டாங்க. இவங்க கொடுக்கவே இல்லை, மொத்தமாக தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்க்குறதுக்கு நல்ல பெரிய சைஸ் குட்டிகள் தான். இந்த மாதிரி குட்டிகள் வேணும், பண்ணைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டியோடு வாங்க. நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தீங்கன்னா வரும்போது நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடலாம். ஒரு நாலு மணிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரியான குட்டிகளை பண்ணைக்கு தேவைன்னா நல்ல வளர்ப்பு குட்டிகள் தான் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். இது எல்லாமே செட்டோடு தான் தருவோம், தனியாக தர்றதில்லை அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இப்போ வந்து ஒரு வியாபாரி அஞ்சு குட்டி மட்டும் தனியாக கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. சொன்ன விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து எட்டாயிரரூவா கிரயத்துக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. எட்டாயிரரூவா போட்டு பிடிச்சிக்கோங்க, எல்லாமே சேர்த்து தான் கொடுப்போம், தனியாக கொடுக்குற மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.